அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்கலாம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய ரகசிய ராகங்கள் என்கிற நாவலின் 4வது பகுதியை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. யாருக்கு எழுதினேனா? ஏய், இந்த விளையாட்டுல நம்ம கிட்ட வச்சுக்காத. நீ தானடி எனக்கு ஒரு லவ் லெட்டர் எழுது, எங்க அக்கா கண்ணில் படுற மாதிரி அதை வைக்கணும்னு கேட்ட. இப்போ வந்து பிளேட்டையே மாத்திரியே, படா ஆளுதான் நீ. அர்ஜுன் உமாவின் கொத்துமல்லி கட்டு போன்ற குதிரைவால் கொண்டையை ஒரு உழுக்கு உழுக்குகிறான். ஆமாண்டா சொன்ன, பிரமாதமான தமிழ்ல படிக்கிறவங்க அசந்து போற மாதிரி எனக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதுடா, அதை பார்த்துட்டாவது எங்க அக்காங்களுக்கு புத்தி வரட்டும்னு சொன்னேன். இப்படியா மொட்டை கடுதாசி மாதிரி ஊர் பேர் எதுவுமே இல்லாம எழுதுவ? தமிழ் வேற மகா மோசம். 200 ரூபாய் செலவழிச்சு வாங்கி தந்த கவிதை புக்ஸு, ஐஸ்கிரீமு, சென்னா பட்டூரா எல்லாம் வேஸ்ட்டு. அர்ஜுன் கவலையுடன் அவள் முகத்தையே பார்க்கிறான். அவனுக்கு உமாவை பிடிக்கும், ரொம்பவும் பிடிக்கும். 2 பேருமே ஒரே கல்லூரி, ஒரே வகுப்பு தான். ஆனாலும் உமாவின் தைரியமும் சாமர்த்தியமும் அர்ஜுனுக்கு கிடையாது. இத்தனைக்கும் பெரிய இடத்து பிள்ளை. அவனை கல்லூரியில் சேர்த்துவிட்டு ஹாஸ்டலிலும் கொண்டு வந்துவிட்டு 4 பேர் எதிரே அவன் அம்மா பசக்கென்று மகனின் கன்னத்தில் முத்தமிட்டதை இன்றளவும் மாணவர்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். படிப்பில் முதல், ஆனால் அதட்டல் போட்டால் பாத்ரூமுக்குள் போய் ஒளிந்து கொண்டு விடுவான். கல்லூரியில் சேர்ந்த புதிதில் ராகிங் என்ற பெயரில் அர்ஜுனுக்கு பெண் பிள்ளை வேஷம் போட்டு டான்ஸ் ஆடச் சொல்லி மாணவர்கள் கலாட்டா செய்ய அவன் அந்த இடத்திலேயே கண்ணை கசக்கிக் கொண்டு அழ, இந்தா ஏன் அழற, ஒரு 10 நிமிஷம் ஆடிட்டியானா உன்னை விட்டுருவோம். அவன் இன்னும் கொஞ்சம் உதறலோடு ஸ்ருதியை கூட்டி சத்தமாய் அழ, அப்பொழுதுதான் உமா அங்கு வந்து சேர்ந்தாள். அவளுக்கு இது மாதிரி ஹாஸ்டலில் ஒரு அறையில் 4 பேராக அடைந்து குளிப்பதற்கு கியூவில் நின்று வார்டனை ஏய்த்துவிட்டு ராத்திரி 10 மணிக்கு மேல் சுவரேறி குதித்து இதெல்லாம் ரொம்பவும் ஆசை. வகுப்பு மாணவி ஒருத்தி பெண்கள் தங்கும் விடுதியில் தங்கியிருப்பதால் பார்க்க போன போது அவள்தான் சொன்னாள், லேடிஸ் ஹாஸ்டல்ல ஒன்னும் த்ரில்லே இல்லடி, பாய்ஸ் ஹாஸ்டல்ல தான் கலகலன்னு ஜோரா இருக்கும். ஆனா அங்கெல்லாம் நம்ம போகக்கூடாது, ராகிங் வேற நடத்துறாங்களாம். உமா துள்ளி குதித்தாள். ஏய், எனக்கு ராகிங்னா ரொம்ப பிடிக்கும், பசங்க எப்படிதான் கலாட்டா செய்யறாங்கன்னு போய் பார்த்துட்டு வருவோமே. சிநேகிதி அவளை அட அல்பமே என்பது போல பார்த்தாள். இப்பதான் எங்க அப்பா சமத்தா படிச்சு நல்ல பேர் எடுன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிருக்கார். எந்த காலேஜ்ல சீட்டு கிடைக்காம இந்த காலேஜுக்கு 25,000 ரூபாய் மொய் எழுதிருக்கு. சி பொடி.
பயந்தாங்குள்ளி. உதட்டை பிதுக்கி தோள்பட்டையை குலுக்கியபடி பாய்ஸ் ஹாஸ்டல் பக்கம் போனவள் வராந்தாவிலேயே இந்த காட்சியை பார்த்து விட்டாள். முதலில் ஒரு பெண்ணைத்தான் இவர்கள் கேலி செய்கிறார்கள் என்று வெகுண்டு எழுந்தாள். ஏய், புத்தி இருக்கா? உங்க வீரத்தை எல்லாம் ஆம்பளை பசங்க கிட்ட காட்டுங்க. அனாவசியமா என்னத்துக்கு ஒரு பெண்ணை இப்படி பயமுறுத்தி? அவள் தரையில் கால் பரப்பி உட்கார்ந்து சிறு குழந்தையைப் போல் விசும்பிய அர்ஜுனனின் தோளை தொட்டு எழுப்பினாள். எழுந்திரு, அவங்க தான் சொல்றாங்கன்னா நீயும் அழுதுகிட்டு. இதற்குள் குபீர் என்று சிரிப்பு வெடிக்க சுற்றி நின்றவர்கள் கைத்தட்டி கோஷமிட உமா திரும்பி பார்க்க அர்ஜுன், அரும்பு மீசை அர்ஜுன் இன்னமும் அழுது கொண்டிருக்க இவள் பின்னங்கால் பிடரியில் பட ஓடுவாள் என்றே மாணவர்கள் நினைத்திருந்தார்கள் போல. ஆனால் இவளோ இடுப்பில் கை வைத்தபடி ஜிங் என்று நின்று இவர்களை முறைத்து பார்த்தாள். என்ன சிரிப்பு? பின்ன ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் தெரியாததெல்லாம் காலேஜுக்குள்ள அடியெடுத்து வச்ச சிரிப்பு வருமா வராதா? அவள் அர்ஜுனை உற்று பார்த்தாள். காதில் கவ்வி பிடிக்கும் பிளாஸ்டிக் தொங்கட்டான், கழுத்தில் பாசிமணி மாலை, இல்லாத சமாச்சாரங்களை இருப்பது போல காட்டிய பெண் பிள்ளையின் மிடி, மேல்சட்டை, துப்பட்டா, அழுத கண்ணில் அப்பியிருந்த மை, காலில் குதியுயர்ந்த செருப்பு. அவளுக்கே சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். ஒரு டான்ஸ் ஆடிட்டு போயிருக்கலாம்ல, இப்ப பாரு பொம்பளை முன்னாடி அழுதுட்டு ஷேம் ஷேம். கும்பலில் ஒரு மாணவன் கத்த உடனே அங்கு விசில் சத்தம். உமா அர்ஜுனை அதட்டும் தொனியில் எழுப்பினாள். ஆஃப்டர் ஆல் ஒரு டான்ஸ் தானே, ஆடிட்டு போயிடேன். அவன் அசைவதா இல்லை. கார்பரேஷன் நாய் பிடிக்கும் வண்டியை கண்டவுடன் தப்பிக்க முயன்று முடியாமல் கழுத்தில் சுருக்கு விழுந்த பின்பும் இடத்தை விட்டு அசைய மறுக்கும் நாய்க்குட்டியைப் போல் பிடிவாதமாய் தரையோடு அழுத்தமாய் உட்கார்ந்து கொண்டான். ஓகே, நீ ஆட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். உமா நெஞ்சை நிமிர்த்தி மாணவர்களை ஒரு பார்வை பார்த்தாள். உங்களுக்கு ஒரு டான்ஸ் வேணும், அவ்வளவுதானே? அதுக்கு எதுக்கு ஒரு பையனுக்கு பொம்பளை ட்ரெஸ் போட்டு இத்தனை சிரமப்படுறீங்க? நானே ஆடிட்டு போறேன், இதுல என்ன இருக்கு? ஆஃப்டர் ஆல் நீங்களும் போன வருஷம் எங்களை மாதிரி காலேஜ் வாசலை மிதிச்சவங்க தானே. இப்ப காலேஜ்ல ஆண்டு விழா அது இதுன்னு வந்தா நான் ஆடி நீங்க பார்க்க போறது இல்லையா? இது ஒரு ஒத்திகைன்னு நினைச்சிட்டு போறேன். எங்கே ஆடணும்? இந்த வராந்தாவிலையா? நீங்க எல்லாரும் நாற்காலி கொண்டு வந்து போட்டு உட்காந்துக்கலாமே. பேசாம நின்னா எப்படி? எந்த மாதிரி டான்ஸ் உங்களுக்கு வேணும்? பரதநாட்டியமா, கத்தக்கா, குச்சிப்பிடியா, இல்ல? இதற்குள் கும்பலின் லீடர் போலிருந்த ஒருவன் மற்றவர்களை கையால் அலட்சியமாய் ஒதுக்கிவிட்டு முன் வந்தான். ஒரு பொம்பளை டான்ஸ் ஆடுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. பின்ன லுங்கியும் ஷர்ட்டும் தரேன், போட்டுக்கிட்டு எங்க பிளாக் பெல்ட் பட்டாபி கூட ஒரு ரவுண்டு கராத்தே வரியா? ஒரு கணம் திகைத்து நின்றாள் உமா. ஆமா, எப்பவுமே வித்தியாசமான கண்ணோட்டம் தான் எங்க தலைவனுக்கு. ஆம்பளைன்னா பொம்பளை ட்ரெஸ்ஸிலே பரதநாட்டியம், பொம்பளைன்னா லுங்கி ஷர்ட்டோட கராத்தே. தலைவா, உங்க மூளையே மூளை. லீடரின் தயவில் தினமும் கேன்டீனில் மசால் தோசையும் பிரியாணியும் அடிக்கும் மாணவன் புகழாரம் சூட்ட உணர்ச்சி வசப்பட்ட இன்னொரு மாணவன் தன் பலத்தை எல்லாம் திரட்டி கோஷமிட்டான். தலைவா வாழ்க! ராகிங் களம் பல கண்ட தலைவன் ஜெயக்குமார் வாழ்க! உமா கையை உயர்த்தி கோஷத்தை அடக்கினாள். கொண்டாங்க லுங்கியும் ஷர்ட்டையும். But one condition. என்ன? நான் தான் நீங்க சொன்னபடி கேட்க ஒத்துக்கிட்டேன்ல, இவனை விட்டுருங்க, பாவம் ஆம்பளை அழுத நல்லாவே இல்ல. டேய், அந்த பயந்தாங்குழி எழுப்பி அவனோட ட்ரெஸ்ஸை கொடுங்கடா. அடுத்த சில நிமிடங்களில் லுங்கியை தார்பாய்ச்சி கட்டிக்கொண்டு ஷர்ட் கையை மடக்கிவிட்டபடி களத்தில் குதித்து விட்டாள் உமா. யாருமே எதிர்பார்க்கவில்லை. பிளாக் பெல்ட் பட்டாபி அசந்து விட்டான். அவன் கற்றுக்கொண்ட முறை எதுவுமே அவளிடம் பலிக்கவில்லை. ஒவ்வொரு தடவையும் அவன் மண்ணை கவ்வும் போது மாணவர்கள் அவனை அசிங்கமாய் திட்டினர். எல்லாவற்றுக்கும் மேலாக கடைசியாய் வயிற்றில் அடிவாங்கி அவன் மரவட்டையாய் சுருண்ட போது மாணவர் தலைவன் ஜெயக்குமார் இவனை டே பொட்ட என்று அழைத்தது வேறு, நாக்கை பிடுங்கிக் கொள்ளலாம் போல. உமாவே சொன்னாள், என்ன மிஸ்டர் பட்டாபி, இதுக்கு மேல தாங்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு பொம்பளை எப்படி சண்டை போடுறான்னு பார்க்க நீங்க எல்லாரும் ஆசைப்பட்டீங்க, போட்டு காட்டிட்டேன். ஃபார் your information, நானும் பிளாக் பெல்ட் தான். எங்க வீட்டுல என்ன ஒரு ஆம்பளை மாதிரியும் வளர்த்திருக்காங்க. மூச்சு இழைக்கும் பட்டாபியுடன் கை குலுக்கி அவள் தனது உடையை மாற்றிக்கொண்டு அனைவருக்கும் டாட்டா காட்டி விடை பெற்று 4 அடி நகர்ந்த போதுதான் அது நிகழ்ந்தது. ஆத்திரம் பொறுக்க மாட்டாத பட்டாபி கராத்தே முறைகளை எல்லாம் காற்றில் பறக்கவிட்டு கொஞ்சம் கூட எதிர்பாராதவாறு அவளது முதுகில் ஒரு உதைவிட்டான். அம்மா! உமா அப்படியே குப்புற விழ மாணவர்களே ஒரு கணம் திகைத்து நிற்க பட்டாபி எதை பற்றியும் கவலைப்படாமல் உமாவை தாக்குவதே தன் லட்சியம் என்பது போல் மறுபடியும் அவளது முதுகில் ஏறி மிதிக்கப் போக எங்கிருந்துதான் அர்ஜுனுக்கு அத்தனை வேகம் வந்ததோ, திடீரென பாய்ந்து வந்து பட்டாபியை புரட்டி எடுத்து விட்டான். ஜெயக்குமார் அர்ஜுனை பயத்துடன் பார்க்க மற்ற மாணவர்களோ நன்றி கெட்ட அரசியல்வாதிகள் போல இமை பொழுதில் கட்சி மாறிவிட்டார்கள். உமா மெதுவாய் எழுந்து உட்கார்ந்து ஒரு மாணவன் கொண்டு வந்து கொடுத்த கூல்ட்ரிங்க்ஸை குடித்தபடி அர்ஜுனை உற்சாகப்படுத்தி விசிலடித்தாள். இரண்டாவது முறை பட்டாபியினால் எழுந்திருக்கவே முடியவில்லை. இத்தனை தைரியசாலியா இருந்துட்டு அப்புறம் ஏன் அழுத? என்னை இவங்க ஆரம்பத்திலே பட்டாபி கூட சண்டை போடுன்னு சொல்லி இருந்தா அமர்க்களப்படுத்தி இருப்பேன். அவங்க என்ன கவுனை போட்டு ஆடல சொன்னாங்க, அதுலதான் பயந்து போயிட்டேன். எப்படியோ உனக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள கடமை அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் எதுக்கு? ஃப்ரெண்ட்ஸ்? ஆமா, ஏன்? Thank you, thank you. அவன் குதிகழுத்தி சிரித்தான். நாளடைவில் அவன் பாடங்களில் முதலாக வருவதும் கிண்டலிலும் கலாட்டாவிலும் ஜெயக்குமாரை தூக்கி சாப்பிட்டு விடுகிற அளவுக்கு திறமைசாலியாக இருந்ததாலும் மாணவர்களிடையே அவன் பெயரை சொன்னாலே ஒரு மரியாதை நிலவ, அதே சமயத்தில் வகுப்பிலும் வெளியிலும் அர்ஜுன் எங்க இருக்கிறானோ அங்கே உமாவும் இருப்பாள் என்கிற பேச்சும் பரவலாக, ஆனால் கல்லூரி பேராசிரியர்களோ விரிவுரையாளர்களோ இதை ஒரு பொருட்டாக நினைக்கவே இல்லை. அந்த நட்பில் கள்ளம் எதுவும் இல்லை என்பது அவர்களுக்கு தெரியும். பரீட்சைக்கு பாடம் படிப்பதிலிருந்து விளையாட்டு போட்டிக்கு பிராக்டிஸ் செய்வது வரையில் எல்லாமே சேர்ந்துதான். அர்ஜுன் தனது குடும்பத்தை பற்றி சொன்னபோது உமா தன் குடும்பத்தை பற்றி சிந்திக்க தொடங்கினாள். குட், உனக்கு அம்மா கிடையாது, எனக்கு அப்பா கிடையாது, அவ்வளவுதான் வித்தியாசம். எனக்கு 2 அக்கா இருக்காங்க. பெரிய அக்காவுக்கு 24 வயசாருது, சின்ன அக்கா ஒன்லி 22. 2 பேருக்குமே அம்மா கல்யாணம் பண்ணிட்டாங்க. பெரிய அக்காவுக்கு அடுத்த மாசம் குழந்தை பிறக்க போறது. நான் தான் அதுக்கு பேர் வைப்பேன். உங்க அம்மாவை பார்த்தா படிச்சவங்களா மாடனா இருக்காங்க. 24 வயசு பெண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிருக்காங்களே, நீ எல்லாம் அந்த அநியாயத்தை எதிர்த்ததே இல்லையா? அர்ஜுன் கலகலவென்று சிரித்தான். எது அநியாயம்? எங்க அக்காவுக்கு கல்யாணத்துல இஷ்டம் இல்லாம இருந்து எங்க அம்மா அவளுக்கு கட்டாய தாலி கட்டவா ஏற்பாடு செஞ்சாங்க? நோ. இன்னும் பார்க்க போனா என்னோட சின்ன அக்கா ஒருத்தரை லவ் பண்ணினா, அவரையே கல்யாணம் செஞ்சுப்பேன்னு ஒத்த கள்ள நின்னா. அதுவும் உடனே கல்யாணத்தை முடிச்சே ஆகணும்னு ஒரே அமர்க்களம். பெரியவளுக்கு கல்யாணம் ஆகாம சின்னவளுக்கு செய்யலாமா? அதான் அம்மா அவசர அவசரமா பெரியவளுக்கு வரன் பார்த்து முடிச்சா. அவ கல்யாணம் முடிஞ்ச ஒரே வாரத்துல சின்னவ கல்யாணம். உமா மலைத்தாள். 22 வயசு பெண்ணா உடனே கல்யாணம் செய்யணும் ஒத்த கால்ல நின்னது? அப்படின்னா எங்க பெரிய அக்காவுக்கு 29 வயசாருது. ஏன் இன்னும் கல்யாணத்தை பத்தி யோசிக்கவே இல்ல? யாரையாவது லவ் பண்றாங்களா? சீ, ரெண்டாவது அக்காவுக்காவது கல்யாணம் செஞ்சுக்கிறதா உத்தேசம் இருக்கா இல்லையா? அப்படி எதுவும் இருக்கிறதா தெரியல. என்னை விட்டா 2 பேருக்கும் வேற உலகமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அர்ஜுன் அவள் முகத்துக்கு நேரே விரலை சொடுக்கினான். இப்ப தெரிஞ்சு போச்சு. ஏய், எங்க வீட்டுல அம்மா மட்டும்தான் இருக்காங்க. ஆனா ஒரு அம்மாவால தான் குழந்தைங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் பொண்ணுங்க மனசுல கல்யாண ஆசை வந்த உடனேயே சட்டுப்பட்டுன்னு மாப்பிள்ளைய தேடி முடிச்சிட்டாங்க. அப்பாக்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் மூளையே வேலை செய்யாது. அதுவும் எங்க அப்பாக்கு வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது. இதுதான் உன் சிஸ்டர்ஸ் கல்யாணம் செஞ்சுக்காம இருக்கிறதுக்கு காரணம். அவங்க 2 பேருமே கல்யாணம் செஞ்சுட்டு போயிட்டா உன்னை யார் கவனிச்சுப்பாங்க? எங்க வீட்டுல அம்மா இருக்காங்க, இன்னும் 10 பிள்ளைங்க இருந்தாலும் கவனிச்சுப்பாங்க. மேலும் நான் ஆம்பளை, என்னை யாரும் கவனிச்சுக்கணும்னு இல்ல. உமாவிற்கு இவனது இந்த வார்த்தைகள் பிடரியில் அடித்தாற்போல் இருக்கிறது. தனக்காகத்தான் தன் சகோதரிகள் இருவரும் திருமணத்தையே வெறுத்திருக்கிறார்கள் என்ற உண்மை அப்பொழுதுதான் புரிகிறது. புரிந்த பின்போ அப்பா மீனாவுக்காக ஓரிரு வரன்களை பெண் பார்க்க வீடு வரை அழைத்து வருவதும், அவள் தனக்கு கல்யாணத்திலேயே விருப்பமில்லை என்று ஒரே போடாய் போட்டதும் இதற்காகத்தான் என்கிற காரணமும் புரிகிறது. நீ போய் அக்கா 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் ஆச்சுன்னு அடம்பிடி. அர்ஜுன் தனக்கு தெரிந்த வரையில் யோசனை சொல்கிறாள். அவள் தீர்மானமாய் மறுக்கிறாள். எங்க அக்காக்களை இப்படிலாம் வழிக்கு கொண்டு வர முடியாது. என் மேல இவங்க ரொம்பவும் பாசம் வச்சிருக்கிறதுனால தானே கல்யாணம் செஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னோட ஆசையும் பாசமும் வேற இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா இவங்க மனசு மாறாதா? என்ன சொல்ற? முதல்ல எனக்கு நீ ஒரு லவ் லெட்டர் எழுது. உனக்கா? நான் மாட்டேன்பா, அவள் முறைத்தாள். ஏண்டா, லவ் லெட்டர் தானே, எழுதுனா என்ன, குறைஞ்சா போயிடுவ? போடி, கடைசியில உங்க அக்கா ரெண்டு பேரும் தங்கக்காரி ஆசைப்படுற பையனே கல்யாணம் செஞ்சு வச்சிருவோம், அவளோட குழந்தைய நம்ம குழந்தைய வளர்ப்போம்னு முடிவு பண்ணிடுவாங்க. ஓ, அப்படி ஒரு வழி இருக்கோ? யோசித்து மண்டையை குழப்பிய உமா கடைசியில் அப்பாவுக்கு தெரியாமல் பீரோவிலிருந்து 200 ரூபாய் பணம் எடுத்து காதல் உணர்வு ததும்பும் கவிதை புத்தகங்களை அர்ஜுனுக்கு வாங்கி தந்து டிஃபனும் ஐஸ்கிரீமும் கொடுத்து தாஜா செய்து லெட்டரும் எழுதி வாங்கினாள். அவள் அவனிடம் எரிந்து விழுகிறாள். காதலிக்கு லெட்டர் எழுத கூடவா துப்புல்ல உனக்கு? துப்புல்லதான், ஒத்துக்கிறேன். அதுக்காக உழக்கு மாதிரி இருந்துட்டு நீ இப்படி என்ன சகட்டு மேனிக்கு திட்டுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. ஆமா சொல்லிட்டேன். இதை சொல்லும் போது பாலுவின் முகத்தில் ரோஷம் கொப்பளிக்கிறது. ஜெட்டு ஒரு கணம் தன் முதலாளியையே இமைக்காமல் பார்க்கிறான். பிறகு மெதுவாய் புழுங்கல் அரிசி மூட்டையில் ஒரு காலும் துவரம்பருப்பு மூட்டையில் இன்னொரு காலுமாய் வைத்து அவன் அருகில் வருகிறான். அண்ணே அண்ணே, ஏன்னு தான் கேளுங்களேன். ஏண்டா? இப்பதான் எங்க அண்ணன். ஜெட்டு பேனா மசி படர்ந்த பாலுவின் ஆட்காட்டி விரலை பாசமுடன் தடவியபடி சொல்கிறான். அண்ணே, உங்க அப்பா கடையில இருந்தப்ப உங்களை கொஞ்சிட்டேவா இருந்தாரு? நொடிக்கு 100 தடவை திட்டினது இல்லையா? அது சரி, இப்ப அவரோட இடத்துக்கு நீ வந்திருக்கிறியா? அப்படி சொல்லலண்ணே, அப்பா திட்டினாருனாலும் எதுக்காக திட்டினாரு? நீங்க நல்லா வரணும்னு தானே. வயசுல சின்னவனா இருந்தாலும் எனக்குள்ள பெரிய ஆசை இருக்குன்னு. உங்ககிட்ட தமிழ் கொஞ்சம் விளையாடுது. மனசு வச்சா பெரிய கவிஞராகலாம். ஆள் அம்சமா இருக்கீங்க. கோடம்பாக்கம் பக்கம் உலாத்துனீங்கன்னா அடுத்த நிமிஷமே ஹீரோ சான்ஸ் தேடிட்டு வந்துருனே. பாலுவின் கோபம் எங்கோ ஓடி ஒளிகிறது. அவனது கன்னத்தை செல்லமாய் தட்டி விடுகிறான். அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் வேணும்டா. அப்படி சொல்லாதீங்க, முயற்சியும் வேணும். ஏதுடா ஜெட்டு போய் நம்மளுக்கு புத்திமதி சொல்றதா அப்படின்னு நினைக்காதீங்கண்ணே. கவிதை எழுதுறதுக்கும் சினிமால சான்ஸ் கிடைக்கிறதுக்கும் வேணும்னா அதிர்ஷ்டம் வேணும்னு சொல்றீங்க, நான் ஒத்துக்கிறேன். அந்த மீனாமாவை கூடவா உங்களால வளைச்சு பிடிக்க முடியாது? டே டே, என்னடா அது பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசுற? பாலு பதற ஜெட்டு வருத்தம் மாறாமல் தலையில் அடித்துக் கொள்கிறான். பெரியவர்கள் எல்லாம் சின்ன குழந்தை மாதிரி நடந்துகிட்டா சின்னவங்க பெரிய பெரிய வார்த்தைகளைத்தான் பேச வேண்டியிருக்கும். ஜெட்டு சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு அவனது காதருகில் நெருங்கி சொல்கிறான். அன்னைக்கு நம்ம அண்ணி ஒரு காதல் கடுதாசியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு காலங்காத்தால லபோ திபோன்னு கத்துனாங்கல்ல, அண்ணியா என்னடா அது கூசாம உறவு கொண்டாட ஆரம்பிச்சிட்ட?
இங்க பாருங்க, நான் சொல்றத காது கொடுத்து கேளுங்க போதும். ஏதோ எனக்கு சின்ன வயசு, அண்ணின்னு கௌரவமா சொல்ல முடியுது. நான் மட்டும் உங்க வயசுல இருந்தேன்னு வச்சுக்குங்க. பாலு அவன் வாயை கப்பென்று அழுத்துகிறான். வேண்டாம் வேண்டாம், நீ சின்னவனாவே இரு, மிச்சத்தை சொல்லி முடி. அண்ணி, நீங்க எழுதுனதா கொண்டு வந்து காமிச்சாங்களே ஒரு லெட்டர், அதை நீங்க எழுதலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்பாடா, இப்பவாவது என்ன நம்புறியேடா. பாலு பெருமூச்சு விட ஜெட்டு கிச்சு கிச்சு மூட்டினார் போல் கலகலவென சிரிக்கிறான். இப்ப இல்ல, அன்னைக்கு லெட்டரை பார்த்த உடனே எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, அந்த லெட்டரை எழுதினது யாருன்னு எனக்கு தெரியும். பாலுவுக்கு தூக்கி வாரி போட்டது. இருவரும் ஒரே கடையில் தான் இருக்கிறார்கள். ஆனால் இவனுக்கு என்னவெல்லாம் தெரிந்திருக்கிறது? அவனை பேசவே விடவில்லை. ஜெட்டு தானாகவே குரலை தழைத்துக் கொண்டு சொல்கிறான். அதை எழுதினது வேற யாரும் இல்லைன்னு அண்ணிதான். பாலுவினால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. கண்ணில் நீர் தழும்பச் சிரிக்கிறான். டேய், கடைசியில நீ சின்ன பையன்தாங்கிறத நிரூபிச்சிடடா. ஜெட்டு விரைத்து கொண்டு நிற்கிறான். வயசாகுதே தவிர நீங்க தான் சின்ன பையன். ஒரு காகிதம் மிச்சம் இல்லாம வரிஞ்சு வரிஞ்சு அன்பே அன்பேன்னு கவிதை எழுதினாப்ல மட்டும் ஆச்சா? கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாமா? சரி, அவ ஏன் தனக்குத்தானே காதல் கடிதாசி போட்டுக்கணும்? வேற வழி? காதலிக்கிற மனுஷனுக்கு சுய புத்தியும் கிடையாது, மத்தவங்க எடுத்து சொன்னாலும் புரியாது. ஜெட்டு கொஞ்ச நேரம் முறுக்கிக் கொள்கிறான். பிறகு நீ எக்கேடோ கெட்டுப்போ, எனக்கென்ன என்பது போல விட்டேற்றியாய் பேசுகிறான். ஏகப்பட்ட உபச்சாரங்களுக்கு பின் அவன் சொன்ன விஷயம் பாலுவை அசர வைக்கிறது. மீனா இத்தனை வருஷமாய் பாலுவை மணக்கத்தான் காத்திருக்கிறாளாம். பாலுவிடமிருந்தே முதல் கடிதமோ பேச்சோ கிடைக்கும் என்று காத்து காத்து சலித்து போய் கடைசியில் இப்படி ஒரு காதல் கடிதத்தை நாமே எழுதி அவனிடத்தில் சண்டை போட்டு எகிரினாலாவது அவனுக்குள் காதலிக்க வேண்டும் என்கின்ற உணர்வு தோன்றாதா என்ற நோக்கத்தில்தான் அவள் வந்திருக்கிறாளாம். அவன் விண்டு விளக்கிச் சொல்ல வாயை பிளந்தபடி கேட்கிறான் பாலு. ஏண்டா, அவ்வளவு படிச்ச பொண்ணு பெரிய வேலையில இருக்கவ என்ன காதலிக்கிறாங்கிற? காதலுக்கு படிப்பு அந்தஸ்து எல்லாம் வேண்டான்னு உங்களுக்கு தெரியாதா? பாட்டு கேட்டிருக்கீங்கல்ல, ஏழை என்றாலும் ராஜகுமாரன், ரோஜா மலரின் காதல் தலைவன்னு. இப்ப நான் என்ன செய்யணுங்கிற? அப்படி கேளுங்க. உங்க கவிதைக்கு ஒரு சவால். முத்து முத்தான கையெழுத்துல அண்ணி அப்படியே மயங்குற மாதிரி கவிதை நடையில ஒரு லெட்டர் எழுதுங்க. நிஜமாலுமே கணக்கு நோட்குள்ள வச்சு நான் அண்ணிக்கிட்ட சேர்த்துடுறேன். ஞாபகமா அதுல நீ காமிச்ச கடிதத்துல இருக்கிற கவிதை இரவல் கவிதை, இது என் சொந்த கவிதைன்னு மறக்காம குறிப்பிடுங்க. சரிடா. அவன் வாத்தியாருக்கு கட்டுப்படும் மாணவன் போல எழுத உட்காருகிறான். ஜெட்டு தன்னிடம் இருக்கும் ஒரே நல்ல சட்டையை துவைத்து உலர்த்த ஓடுகிறான். ஏய், இப்ப என்னடா இதுக்கு அவசரம்? சொல்ல மாட்டீங்க பின்ன.
உங்க லெட்டரை தூக்கிக்கிட்டு போற நான் கொஞ்சமாவது டீசெண்டா இருக்க வேண்டாம்? உங்க மாமனார் கையால மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்குங்க. டேய் டேய், ஒரு பேச்சுக்கு சொன்னேனே. அப்படி மாட்டிக்கிட்டாலும் பரதேசி மாதிரி இருந்தா உங்களை நம்பி பொண்ணை கொடுத்தா அவளுக்கும் இதே கதின்னு நினைக்க மாட்டாரா? பாலு அவனை இழுத்து வைத்து கொஞ்சுகிறான். இந்த காதல் மட்டும் சக்சஸ் ஆச்சு, கல்யாணத்துக்கு உனக்கு 2 செட்டு ட்ரெஸ் ஜெட்டு. அரசியல்வாதி கணக்கா உணர்ச்சி வேகத்துல வாக்குறுதிகளை அள்ளி வீசிடாதீங்கண்ணே. அண்ணி படி கஞ்சோன்னு கேள்விப்பட். அவன் வார்த்தைகளை முடிக்கவில்லை. கப்பென நிறுத்தி கொண்டு கடை முன்னே வந்து நிற்பவளையே பார்க்கிறான். பையா, 4 கேட்பரிஸ் கொடு. அப்படியே ஒரு சிக்லெட் ஒரு பாக்கெட். ஒரு பாக்கெட் உனக்கே சரியா போயிரும், அப்புறம் எனக்கு எல்லாத்தையும் வாங்கிக்க, எழுதுறப்ப கோட்டை விட்டுரு. உமா மறுபடியும் விசுக்கென கடைப்பக்கம் திரும்புவதற்குள் ஜெட்டு பாலுவின் காதில் ஓதிவிட்டு வருகிறான். அண்ணே, சுப சகுனங்கிறது இதுதானே. பாருங்க, வருங்கால பெண்டாட்டிக்கு லெட்டர் எழுத ஆரம்பிச்சிங்க, மச்சினி வந்து சாக்லேட் கேக்குறா. ஐயோ, இப்ப நான் என்னடா பண்றது? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. பதட்டத்தை காட்டக்கூடாது. சித்த இருங்க, நான் கவனிச்சுக்கிறேன். உமா இதற்குள் இரண்டாம் முறையாக குரல் கொடுத்து விட்டாள். பையா, ஏ பையா, இதோ வந்துட்டேமா. இந்தாங்க சாக்லேட், இது சிக்லெட். எவ்வளோ ஆச்சு? அதுக்கு என்னம்மா, அப்புறம் வாங்கிட்டா போச்சு, நீங்க எடுத்துக்குங்க. உமா புரியாமல் விழிக்கிறாள். ஒருவேளை கணக்கு நோட்டில் குறித்து வைத்து அக்காவிடம் பணம் கேட்பானோ? ஐயையோ, அது ஆபத்தாயிற்றே. உமாவின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டார் போல வாயெல்லாம் பல்லாக சிரிக்கிறான் ஜெட்டு. சின்னம்மா நினைக்கிறாப்ல இது பற்று வரவு கணக்குல வராது. இன்னைக்கு நம்ம முதலாளி புதுசா ஒரு காரியத்துல இறங்கியிருக்காரு. அத பத்தி பேச்சுவார்த்தை இப்பதான் முடிஞ்சுது. நீங்க வந்து ஸ்வீட் கேட்டீங்களா, அதான் இனாமா. ஓ, how nice. Uma முகம் மலர சாக்லேட்டை வாங்கி கடித்தபடியே பக்கத்தில் இருந்த அர்ஜுனனிடம் சொல்கிறாள். ரொம்ப வருஷமா நாங்க இந்த கடையில தான் ஜாமான் வாங்குறது. எங்க அப்பாவும் இப்ப இருக்கிற கடை முதலாளியோட அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸ். அர்ஜுன் அவசரமாக சாக்லேட்டை உரித்து வாயில் போட்டவன் ஏதோ நினைத்தபடி சிரிக்கிறான். உங்க அக்கா லெட்டரை எடுத்துட்டு இங்க வந்துதான் சண்டை போட்டாங்களா? ஆட ஆமா, இரு இரு, அந்த ஆளை விசாரிச்சுட்டு வந்துடுறேன். உமா துள்ளி குதித்தாள். அர்ஜுன் அவளது காதை பிடித்து இழுத்தான். இந்தா, அந்த ஆளே மூணாம் பெஸ்ட் அடிச்ச மாதிரி உக்காந்துருக்கான். ஏதோ சாக்லேட் சும்மா தந்தானேன்னு சந்தோஷப்படு. உங்க அக்கா சண்டை போட்ட விவகாரத்தை எல்லாம் ஞாபகப்படுத்தின அப்புறம் கையில இருந்ததை புடுங்கிக்கிட்டாலும் ஆச்சரியம் இல்ல. உமா அர்ஜுனை அன்புடன் பார்க்கிறாள். சமயத்துல உனக்கும் மூளை வேலை செய்யறதுடா. ஜெட்டு அவர்கள் போன திசையை பார்த்து கொண்டு சற்று நேரம் நின்றான். அவனது மூளை படு வேகமாய் செயல்படுகிறது. பாலு இது ஒன்றையுமே கவனியாமல் மீனாவுக்கு கடிதம் எழுதுகிற பதைப்பில் இருக்கிறான். எப்படிடா லெட்டர் அவகிட்ட சேர்ப்ப?
உங்களுக்கு ஏன் அந்த கவலை? தினமும் நம்ம கடை வாசல்ல தானே பஸ் ஏறுவாங்க, நான் பார்த்து கொடுத்துட மாட்டேனா? சொன்னபடி கடிதத்தை மீனாவிடம் சேர்த்து விட்டான் ஜெட்டு. காலையில் அவள் பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் பொழுதே கடையை விட்டு இறைக்க இறைக்க ஓடி வருகிறான் அவன். சாரி மேடம், இந்தாங்க. மீனா வெடுக்கென்று திரும்பி பார்க்கிறாள். அன்னைக்கு கணக்கு நோட்டுக்குள்ளார தப்பும் தவறுமா எவனோ படிப்பறிவில்லாதவன் லெட்டர் எழுதி வச்சுட்டான் போல. நீங்க ரொம்ப கோபமா இருந்தீங்க. மீனாவுக்கு பாலுவின் மீது கோபம்தான். கோபத்துக்கு காரணம் அவன் யாருக்காக அந்த கடிதத்தை எழுதினான் என்பது தெரியாததுதான். அதே சமயம் உமா சொன்னது போல ஒரு ஆண்மகனின் இதயம் 30 வயதை நெருங்கிக் கொண்டிருக்கும் தன்னை நாடுவதை விட இன்னமும் இள வயதில் சில இளசுகளைத்தானே நாடும் என்கிற வருத்தமும் இருந்ததுதான். ஆனாலும் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைப்பது போல இந்த சிறுவன் தனது கடை முதலாளியை, அதுவும் தான் மனசுக்குள் வைத்து பூ போல நேசிக்கும் பாலுவை படிப்பறிவில்லாதவன் என சொன்னது அவளது கோபத்தை கிளறிவிட அவள் ஜெட்டுவை எரித்து விடாத குறையாக பார்க்கிறாள். இந்தா, யார பார்த்து படிப்பறிவில்லைன்னு சொன்ன? நீ ரொம்ப தான் படிச்சு கிழிச்சிருக்கியோ? அப்படி கிழிச்சிருந்தா இங்கே வேலைக்கு வர்ற? நான் எதுவும் தப்பா பேசலைங்க. உங்களை மாதிரி பசங்களுக்கெல்லாம். அவள் முடிக்கவில்லை. அதற்குள் அவள் செல்ல வேண்டிய பஸ் வந்து விட்டதால் அவள் அதில் தொத்திக் கொள்ள ஜெட்டு விடாமல் ஓடிப்போய் கணக்கு நோட்டை அவள் கையில் திணிக்கிறான். முதலாளி தான் உங்க கையில நோட்டை கொடுத்துட சொன்னாரு. சரி சரி, எதுக்கும் ஆபீஸ்ல டைம் கிடைக்கிறப்ப நோட்டை நல்லா பிரிச்சு பாத்துருங்க மேடம். அப்புறம் கடிதாசி இருந்துச்சு, கத்திரிக்காய் இருந்ததுன்னு காலங்காத்தால கடை முன்னாடி வந்து கூச்சல் போடாதீங்க. ஏ நீ போடா சரிதான், உங்க முதலாளி கிட்ட நான் பேசிக்கிறேன். ஐயோ மேடம், கேட்கவே சந்தோஷமா இருக்கு. நீங்க வாங்க நம்ம கடைக்கு, பர்சனலா பேச நான் ஏற்பாடு செஞ்சிடறேன். வரட்டுமா? என்னப்பா கண்டக்டர் பிகில் கொட, இங்க என்ன ஷூட்டிங்கா நடக்குது? என்னமோ அப்படி வேடிக்கை பாக்குறியே. டேய், முதல்ல நீ கம்பியை விடுடா. எலக்ட்ரிக் கம்பத்துல சுத்தின காத்தாடி மாதிரி கம்பியை பிடிச்சுக்கிட்டு என்ன விரட்டுறான். கண்டக்டர் கூப்பாடு போட வண்டியை விட்டு குதித்தவன் விசிலில் புது சினிமா பாட்டை இழுத்து கொண்டே ஆனந்தமாய் பாலுவின் எதிரில் வந்து நிற்கிறான். அண்ணே, அண்ணியே உங்களை வந்து பார்த்து பேச போறாங்களாம். லெட்டரை இன்னும் படிக்க கூட இல்ல, அதுக்குள்ள பாருங்க. நிஜமாவாடா? ஆமா, ஆனா ஒரு விஷயம் தானே எனக்கு புரியல. அந்த லவ் லெட்டர் எழுதினவனுக்கு படிப்பறிவே கிடையாதான்னு சொன்னா அன்னைக்கு ஏன் கோபம் வரணும்? அவன் தங்களுக்குள் நடந்த சம்பாஷணையை சொல்ல பாலு வயிற்றை பிடித்து கொண்டு சிரிக்கிறான். பின்ன கோபம் வராதா? ஏண்டா அந்த லெட்டரை எழுதினது யாரு? அவளே தானே. அவ படிப்பு என்ன, பட்டம் என்ன? நீ பாட்டுக்கு உழக்கு மாதிரி இருந்துகிட்டு அவளை திட்டினா கோபம் வராதா? அட ஆமா, இங்க வந்து பேசுறப்ப நீங்க நல்லா விளக்கிடுங்கண்ணே. மீனா மனசு கிடந்த கிடப்பில் கணக்கு நோட்டை பிரித்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணமே தோன்றாததில் வியப்பில்லை. ஒவ்வொரு நாளும் பஸ் ஸ்டாப்பில் மீனா வந்து நிற்கும் போதும், ஆபீஸ் முடிந்து மாலையில் வீடு திரும்பும் போதும் நம்மிடம் இவள் பேச வருவாள் என்கிற நினைப்பில் பாலு அவசரம் அவசரமாக கைக்கு அடக்கமான சின்ன கண்ணாடியில் முகம் பார்த்து தன்னை சரி செய்து கொள்வதும், ஜெட்டு அதைவிட வேகமாய் இருக்கிற ஒரே மரஸ்டூலை துடைத்து வைப்பதும் வழக்கமாகி போக, அன்று டிஃபன் பாக்ஸை நிரப்பி அவரவர் பைக்குள் வைக்க போன சாவித்திரியின் கையில் கணக்கு நோட்டு அகப்பட, அம்மாடி இதை எங்கெல்லாம் தேடுறது, மளிகை கடை பையன் என்னடான்னா அந்த பக்கம் போயிட்டு வரச்சேயெல்லாம் நோட்டு அக்கா கிட்ட கொடுத்தேன், கணக்கை சரி பார்த்தாங்களா கேட்டு சொல்லுங்கன்னு அரிக்கிறான். நீ என்னடானா வாங்கி ஹேண்ட்பேக்ல போட்டுட்டு கம்முன்னு இருக்க. மறந்தே போச்சு. மீனா அலுவலகத்துக்கு கிளம்பும் மும்முரத்தில் இருக்கிறாள். சாவித்திரியின் ஆபீஸு பக்கத்தில்தான். கொஞ்சம் நிதானமாய் கிளம்பினால் போதும். அதுவும் உமாவை சாப்பிட வைத்து கல்லூரிக்கு கிளப்பி விட்டு விட்டுத்தான் அவள் கிளம்புவாள். உமாவையே எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிடச் சொன்னால் சாப்பாட்டு மேஜையை வளைகுடா போர்க்களமாக்கி விடுவாள். சாவித்திரி கணக்கு நோட்டுடன் நிதானமாய் போய் சோஃபாவில் அமர்கிறாள். ஏ உமா, குளிச்சாச்சா இல்லையா? இதோ 5 நிமிஷம், நீ தட்டை போடுக்கா, இதோ வந்துடுறேன். உமா பாத்ரூமிலிருந்து குரல் கொடுக்கிறாள். நம்ம திருப்பிள்ளையார் கோயில்ல கும்பாபிஷேகமா, அன்னதானத்துக்கு ஒரு மூட்டை அரிசியாவது. சிவானந்தம் மகளின் பக்கம் திரும்பாமலேயே எட்டி நின்று தயங்கி தங்கி சொல்லிக் கொண்டிருக்க, சாவித்திரி தன் மடியில் விழுந்த அந்த கடிதத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாள். இந்த முறை கடிதம் குழப்பத்திற்கு இடமில்லாமல் அன்பே மீனா என்றே ஆரம்பித்திருக்கிறது. சாவித்திரி வியர்வை வெள்ளமாய் பெருக கடிதத்தின் அழகு நடையோடு ஒன்றையே விட்டாள். அக்காவுக்கும் காதல் கடிதமா? மனதுக்குள் வீணையின் தளர்ந்த நரம்புகள் முறுக்கப் பெற்று ஸ்ருதி சுத்தமாய் இசை எழும்ப, அதே நேரத்தில் மீனாவை பெண் பார்க்க வந்து அவள் கல்யாணமே வேண்டாம் என்று மறுத்ததால் திரும்ப போன மனோகரன் இப்போது தன்னுடன் ஒரே அலுவலகத்தில் வேலை பார்ப்பதும் அடிக்கடி அவளிடம் அவன் கூறும் வார்த்தையும் நினைவுக்கு வருகிறது. யாருக்காகவும் யாரும் காத்திருக்க முடியாது சாவித்திரி. நாளைக்கே உமா ஒரு இடத்துல கல்யாணம் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் வாழ்நாள் முழுக்க அவளுக்கு பிறக்கிற குழந்தைங்களே பராமரிச்சுட்டு கன்னியாவே இருப்பீங்களா? என்ன அபத்தம் இது?